சிஎஸ்கே அணி ஏலத்தில் வாங்கிய வீரர்கள் பட்டியல்: இருபத்தி எட்டு புள்ளி நான்கு கோடிக்கு இரண்டு உள்ளூர் வீரர்கள். ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடருக்கான மினி ஏலம் ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள அபுதாபியில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த ஏலத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வாங்கிய வீரர்கள் மற்றும் முழுமையான அணி விவரங்களை இங்கே காண்போம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சீசனில் புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தை பிடித்து மோசமான சாதனையுடன் வெளியேறிய சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த முறை அணியை முற்றிலுமாக மாற்றியமைக்க திட்டமிட்டது. நாற்பத்தி மூன்று புள்ளி நாற்பது கோடி ரூபாய் கையிருப்புடன் ஏலக்களத்தில் இறங்கிய சிஎஸ்கே தனது பலவீனங்களை சரி செய்யும் முனைப்பில் செயல்பட்டது. ஏலம் தொடங்குவதற்கு முன்பே சிஎஸ்கே ஒரு மிகப்பெரிய ட்ரேட் மூலம் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தது. ராஜஸ்தான் ராயல்ஸ் கேப்டனாக இருந்த சஞ்சு சாம்சனை பதினெட்டு கோடி ரூபாய்க்கு சிஎஸ்கே வாங்கியது. இதற்காக அணியின் நட்சத்திர ஆல்ரவுண்டர் ரவீந்திர ஜடேஜா மற்றும் வெளிநாட்டு வீரர் சாம் கரன் ஆகியோரை ராஜஸ்தான் அணிக்கு விட்டுக் கொடுத்தது. மேலும் இலங்கை வேகப்பந்து வீச்சாளர் மதீஷா பத்திரானாவையும் விடுவித்து அதன் மூலம் பதிமூன்று கோடி ரூபாயை மிச்சப்படுத்தியது. கேப்டனாக ருதுராஜ் கெய்க்வாட் தொடரும் நிலையில் தல எம் எஸ் தோனியும் அணியில் இருப்பது ரசிகர்களுக்கு உற்சாகத்தை அளித்தது. சிஎஸ்கே அணியின் முழு விபரம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ipl ஏலத்தில் வாங்கப்பட்ட புதிய சிஎஸ்கே வீரர்கள்: அகீல் ஹுசைன் இரண்டு கோடி, பிரசாந்த் வீர் பதினான்கு புள்ளி இருபது கோடி, கார்த்திக் சர்மா பதினான்கு புள்ளி இருபது கோடி, மேத்யூ ஷார்ட் ஒன்று புள்ளி ஐம்பது கோடி, அமன் கான் நாற்பது லட்சம். தக்க வைக்கப்பட்ட மற்றும் ட்ரேட் செய்யப்பட்ட வீரர்கள்: Ruturaj Gaikwad, M S Dhoni, Sanju Samson, Shivam Dube, Noor Ahmad, Khaleel Ahmed, Nathan Ellis, Shreyas Gopal, Mukesh Choudhary, Ayush Mhatre, Dewald Brevis, Urvil Patel, Jamie Overton, Ramakrishna Ghosh, Anshul Kamboj, Gurjantdeep Singh. அணியிலிருந்து விடுவிக்கப்பட்ட முக்கிய வீரர்கள்: Ravindra Jadeja, Sam Curran, Matheesha Pathirana, Devon Conway, Rachin Ravindra, ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, விஜய் சங்கர், ஷேக் ரஷீத், ஆண்ட்ரே சித்தார்த், கமலேஷ் நாகர்கோட்டி, வான்ஷ் பேடி.